அதாவது நாங்கள் தலவாக்கலையிலிருந்து கிரந்தினி எல்லை நாங்கள் பைக்கில் போகிறோம். இப்போ தலவாக்கலையில் நிற்கிறோம். அது ஐம்பது கிலோமீட்டர் தான் காட்டுது மெப்பில். பைக் இல்லாமல் தேடி தேடி ஒரு மாதிரி பைக்கை கண்டுபிடிச்சி இப்போ மூணு பைக் எடுத்தாச்சு. தலவாக்கலை டு கிரந்தினி எல்லை. என்ன பைக்கை கொஞ்சம் பிரேக் தான் இல்லை, அதான் கொஞ்சம் பயமாக கிடக்கு. மற்றபடி போயிடலாம். முன்னால் ஒரு டபுள்ஸ் போகிறாங்க, நான் தனியாக, பின்னால் ஒரு டபுள்ஸ் வர்றாங்க. இங்கே அவங்கள தான் காணோம். அந்தாவது கிரந்தி நீர்வீழ்ச்சி அங்கதான் போக போறோம். ஆனா அதை சுத்தி போகணும். கிட்டத்தட்ட இங்க இருந்து நீர்வீழ்ச்சி இந்த பக்கத்துல தான் தெரியுது. இதான் நீர்வீழ்ச்சி, இதா இருக்கு நீர்வீழ்ச்சி. இப்ப நான் கீழே நிக்கிறேன், அப்படியே மேல போறோம். என்னவோ ஞாபகம் இருக்கு. இதால வந்து என்ன காத்து இல்லை, அந்த காத்து அடிச்சுனாலும் எங்க போறோம்? கல்பொக்க வல்பொக்க பம்மட்டிய பரமோடிய. ஆ சாப்பாடு கடை இருக்கு. ஐயோ மூடி இருக்கு. ராஜா ஐயாவின் தேநீர் கடை, தேநீர் கடை. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கிரந்தியல் கிரந்தியல செல்லும் வழி. ரோட்டு கொஞ்சம் கொடூரமா தான் இருக்குது. ஆனா வாழறதுக்கு செம்ம வேத்தான பிளேஸ் உண்டு. தரமான நீர்வீழ்ச்சி ஒன்று பார்க்க போறோம். போற வழியெல்லாம் புகார், ஏதோ சொர்க்கத்துல இருக்கிற மாதிரியே இருக்கு. இப்பெல்லாம் நம்ம ஊர்ல நாற்பது பாகையில அடிச்சு சூர்யா பிரட்டி போட்டு கொண்டிருப்பார்.
அதுக்காண்டி தான் இங்க வந்தோம். எங்க வந்தா கெரண்டி எல்லைக்கு வந்தோம். இந்த தோழர்கள் எல்லாம் வந்து இருக்காங்க. பின்னால நண்பர்கள் ஃபன் பண்ணி கொண்டு வராங்க. ஃபன். அதுக்கு முதல் ரோட்டை பார்க்கணும். ஏண்டா ரோட்ல தற்பொழுது நிலவுல போற மாதிரியே இருக்கு. அதை விட இந்த பைக்ல பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் பிரேக் இல்லை, முக்கியமான விஷயம் இல்லை. ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம். தலவாக்கலையில இருந்து கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர். நம்ம ஊர்ல எல்லாம் ஐம்பது கிலோமீட்டர் கிட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனா இங்க இருக்க ஐம்பது கிலோமீட்டர் இருக்கு. நமக்கு போற மாதிரி நமக்கு இருநூறு கிலோமீட்டர் போயிருவோம். அந்த ஐம்பது கிலோமீட்டர் இங்க போறதுக்கு பதிலாக பைக்ல வந்ததால ரொம்ப ஈஸியா வர்ற மாதிரி வரக்கூடிய மாதிரி இருக்கு. ஆட்டோவோ காரோ வாரது கஷ்டமான விஷயம் ஒன்றுதான். புரோட்டஃப் இடத்துலவே புரோட்டஃப் இந்த இடத்துல பேர். ஏங்க சொர்க்கத்தை பார்க்கணுமா? இங்க வாங்க. இது பிரேக் இல்ல, விழுந்தா சொர்க்கத்தான் ஸ்ட்ரைட்டா. நீர்வீழ்ச்சியை அண்மித்து விட்டோம். ஆமாம், இந்தா தெரிகிறது நீர்வீழ்ச்சி. என்ன எக்கச்சக்கமா நீர்வீழ்ச்சி தெரியுது. இதுதான் ஸ்டார்டிங்.
கரெக்ட் போட்டுருக்காங்க.
என்னங்க வேணும்? இந்த வந்துட்டா விவசாயி வந்தோடனே கரெக்ட் போட்டிருக்காரா? ஏன்னா மகாவலி எங்க ஏனாது
நல்லா இருக்கேடா.
செமையா இருக்கு. இது மேல இருந்து நீர்வீழ்ச்சி, அதுல ரெண்டு நீர்வீழ்ச்சி. செம்ம உச்சியில இருக்கும். அப்படியே இன்னும் இறங்கலாம்.
நல்லா இருக்குண்ணா.
ம், இதாங்கன்னா உள்ள போவோம்.
என்னடா இதுக்கு மேலே இறங்க இறங்க இருக்கா?
இங்க இருக்கு பாரு. இது சும்மா வச்சுதான். இந்த இந்த பயங்கரமான ஹெல்மெட்டை வச்சுப்போமா?
ஹெல்மெட்டை போட்டுட்டு போ.
இல்லை ஹெல்மெட் கொண்டு போ, கீழே கொண்டு போ.
எங்க போகணும்?
இதான் போகணும். இதால இதால என்ன
அட இதுலயே டிக்கெட் ஏதோ எடுத்துட்டு போகணும் சொன்னாங்க.
இல்லை டிக்கெட் இல்லை ஒன்றுமே இல்லை இல்லை
ஏ ஏதோ நூறு ரூபாய் ஏதோ சொன்னாங்க.
இல்லை இல்லை எது இல்லை கீழே போயிட்டு வருவோம் அப்படியே.
ஏய் இதோ இருக்க பாட்டு வருமே தானே.
எதுக்கு இதுக்கு இது இதைத்தான் எடிட் பண்ணி மியூசிக் வீடியோ போடுவாங்க. ஏ கவனம் சரி, மற்ற மாதிரி கால் நீங்க கொஞ்சம் கையை பிடிங்க போஸ். ம் சரி வா வா. சரி இப்படி கால் வச்சுருந்தேன். சரி இப்படி இப்படி இந்த இந்த பக்கம் சைட் பக்கத்தில் கால் வச்சுருந்தேன். சரி சரி தள்ளி கொண்டே கொண்டு போயிடாத. இப்போ அவங்க அவங்க ஏறணும். யார் நாங்கள்
ஏ நீ அங்க போ, அதுல போ, அதுக்கு போ, அதுல போ, நீ போயிரு.
நீ இறங்கு போய். அவங்க கிட்ட தர்றாங்க போடா.
அவங்க இடம் தரல, அவங்க முதல்ல ஏறுறாங்க, கீழே இடம் இல்லை.
நீடா நீ அதுக்கு போட மேல, அதுக்கு அங்க போயிரு.
இரு
அதுல கீழே இறங்கி மேல அதுல போ.
ஸ்பைடர்மேனா?
சளி புடிச்சு
அட கடவுளே.
மேல ஏறு, மேல ஏறு, மேல ஏறு.
மேல போகணுமா?
போன வை.
எம்மட்ட சீரி. தற்பொழுது நாங்கள் இதனூடாக பயங்கரமாக பயணிக்க உள்ளோம்.
இல்ல நானும் போயிடுறேன். ஏய் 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 தம்பி எப்படா இருடா இருடா.
நான் ஒன்னு எடுக்கிறேன் கொஞ்சம்.
குனிஞ்சு போவா இங்க வந்து குனி.
ஓய் அடி என்ன அந்த பிள்ளைங்க இறங்கி போடுச்சு.
அதுக்கு சப்போர்ட்டுக்கு நாலு ஆம்பளை பிள்ளைங்கள் இருப்பாங்க. எங்களுக்கு வர்ற சப் வந்த பக்கத்துல வர்றவனே சப்போர்ட் பண்றான் இல்லையே.
டேய் டேய்
பொம்பளை பிள்ளைகள் இறங்கி ஏறுதுங்க.
இதுக்கு கீழே போயிடலாம்,
ஆ?
பாருங்களேன் டேய் மண்டையக்கார மோதக்காரா டேய், யாரும் பார்த்தே ஆகணும்.
அது கீழே போயிடலாம்.
அடே
சரி நின்று என்னைய கூட்டிட்டு போடா.
என்ன என்ன மட்டும் காப்பாத்திட்டு போயிருங்க.
இருட்டா இருக்கு இந்த போன சரியான கிளியரா இருக்கு, வெள்ளையா இருக்கு.
டேய் டேய் இல்லடா.
வாங்க,
ஏங்க
கொஞ்சம்
கவனம் கவனம்.
நேராவே இறங்கி இருக்கான் தானே திரும்பி நீ.
இல்லடா
நாங்க வருவாங்க லூசு பயலர். இதோ உங்களுக்காக. ரொம்ப பயங்கரமா இருக்குடா.
விழுந்தா
விழுந்தா பொடிதான்.
இன்னும் ரெண்டு நாளா கீழே பேசுற.
ஆ
ஹலோ.
ஏங்க ஆனா இது வடிவா இருக்கானே. இந்த இந்த ஆறு மாதிரி ஒன்று இருக்கு.